நம்ம ரேவதி சொல்றதுனால எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா கௌதமோட உண்மையான அப்பா யாருன்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்டயும் சொன்னது கிடையாது, நம்ம ஜானகி கிட்டயும் சொன்ன கிடையாது, அதே மாதிரி வெங்கட்ராமன் இவங்க யாருக்கிட்டையுமே சொன்னது கிடையாது. ஆனா இப்போ உண்மையா சொல்றதுக்கான காரணம் அதிகமாவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு அவ்வளவு கூனி குறுகி போயிட்டு இருக்காரு இல்லையா, அந்த ஒரு காரணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 முக்கியமான ஒரு காரணம். அந்த ஒரு காரணத்தினால இப்போ எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கே வர வச்சுறாங்க. வீட்டுக்கு வர வச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரிதான் நீங்க வந்து இத்தனை நாளா கேட்டுருந்தீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க உண்மையிலேயே எங்க மேல பாசம் வச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா அதே சமயம் கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உண்மையான மகன் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சலி என்ன பிளான் போட்டா, நீங்க என்ன பிளான் போட்டீங்க, கௌதமையும் இலக்கியாவையும் அடிக்கிறதுக்காக அதாவது கொல்றதுக்காக வந்தது யாருன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினாலையும் தான் நான் இப்போ உங்ககிட்ட உண்மையா சொல்றேன். உண்மையிலேயே கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிறந்த மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன உண்மையா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கோட இங்க இருக்கிற கௌதம், அதாவது இங்க நிக்கிற அதாவது வெங்கட்ராமன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி, இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தத்தெடுத்து வளர்த்துட்டு இருந்த கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்மளோட மகனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்கோட வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தொழில எதிரியா இருந்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ சொந்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொந்தமா இருக்கிறதுனால என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அழிக்கணும், அதாவது தன்னோட மகனையே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன்னா என்னையே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா பிடிக்கல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் ரேவதி இருந்துட்டு நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம பத்தி, அதாவது நம்ம மகனை பத்தி நீங்க எவ்வளவு வந்து கேட்டிருக்கீங்க, அது மட்டும் இல்லாம நான் உண்மையா சொன்னா எங்க நம்ம மகனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொன்னுடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஒரு உண்மையும் சொல்லாம இருந்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ உண்மையை சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாச்சு அப்படின்றதுனாலதான் நான் இந்த ஒரு உண்மையை சொல்றேன். ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பக்கம் தலை வச்சு கூட படுக்காதீங்க. அதே மாதிரி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மகன் சொல்லிட்டு கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன பேசிட்டு இருக்க ரேவதி நீ, நான் இத்தனை வருஷமா உங்க ரெண்டு பேரையும் தான் தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு ரோட்ல பார்க்கும்போது கூட உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரூடா நடந்துகிட்டதுக்கான காரணம் நீ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட மகனை பத்தி சொல்லவே மாட்டேன், நான் டைரக்டா கேட்டேன் அப்படின்னா, அதனாலதான் நீ எங்க போற எங்க வேலை செய்யற உண்மையிலேயே நம்மளோட மகன் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இவ்வளவு நாளா தன்னோட மகன்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி வந்து மகனை கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது, அதுக்கப்புறம் தொழில போட்டியா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவரே அவர் மூச்சில வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்புகிறாரு. ஒரு பக்கம் நம்ம ரேவதி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு வேகத்திலையும் ஒரு விவேகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்ட கௌதம் தான் உண்மையான மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா இந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இப்படி மனசு மாறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மொத்த சொத்து, அதாவது நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிறது எல்லாமே கௌதம்க்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக் இருக்கு. ஏன்னா இவங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிறதோட இந்த எஸ்எஸ்கே பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஐயோ, மொத்த சொத்துமே கௌதம்க்கு தானா, கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.